Friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நாம் வந்து ponnaganni கீரையும் பலாக்கொட்டை jackfruit இந்த சீட்ஸ் அதுவும் வச்சு நான் ஒரு சின்ன ஒரு பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். கீரை வர பொரியல்னு சொல்லுவாங்க. நான் இதை எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். முதல் இந்த சீட்ஸ், இந்த பலாக்கொட்டை இந்த இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் தண்ணியில் நான் நல்லா அவிய விட போகிறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா அவியணும். கீரை வந்து 2 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த கொட்டை இது அவியாது, இது கொஞ்சம் நல்லா அவியட்டும். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன் இதுக்கு, கொஞ்சம் ஒரு சிட்டிகை, ரொம்ப இல்லை. இப்போ இது நல்லா அவியட்டும். இதை கொஞ்சம் நான் மூடி வைக்கிறேன். இப்போ இந்த சீட்ஸ் பலாக்கொட்டையெல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துட்டு தான் நான் கீரையும் இதையும் ஒன்றா சேர்த்து நான் வதக்க போகிறேன். இது பலாக்கொட்டையெல்லாம் அவிஞ்சிட்டுது. நான் அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ சட்டி கொதிக்கட்டும். இதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு நான் எண்ணெய் சேர்க்க போகிறேன். 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். நான் கடுகு ஒரு சிட்டிகை சேர்க்குறேன், ரொம்ப இல்லை. இப்போ இதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய பாதி வெங்காயம் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா நான் வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நான் தக்காளி பழத்தை சேர்ப்பேன். இப்போ இதை நல்லா வதங்கட்டும் வெங்காயம். ஏன்னா கீரையை விட வெங்காயம் வேகிறது கொஞ்சம் லேட் எடுக்கும், டைம் எடுக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி கொள்ளணும். இதுக்கு கொஞ்சம் நான் உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் குயிக்காக வெந்துடும். இப்போ கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். வெங்காயம்னா நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். மற்ற மாதிரி வெட்டினாலும் ஓகே, ஆனால் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். ஒரு தக்காளி பழம் சேர்க்குறேன். இதுக்கு மாசித்தூள் கொஞ்சம் சேர்ப்பேன். மாசித்தூள் தேவையில்லாட்டி அதை விட்டுடலாம், அவாய்ட் பண்ணிடலாம். அது அந்த டேஸ்ட்டுக்காண்டி தான் சேர்க்குறது. நாங்கள் இன்றைக்கி மச்சம் சேர்க்குறபடி அதை நான் அதுக்கு சேர்க்குறோம். இப்போ ஒரு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் சேர்க்குறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த கீரையும் அந்த பலாக்கொட்டையும் சேர்க்க போகிறோம். இப்போ இதை சேர்த்து இதை கொஞ்சம் நான் அதில் வதங்க விடுறேன்.
இப்போ இதில் இந்த கீரையை சேர்க்க போகிறேன் நான். பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்க்குறேன். இதுக்குள்ள இது வதங்கணுன்னா கொஞ்சமாக போயிடும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம் வெங்காயத்துக்கு, பார்த்துட்டு சேர்க்கணும். இதுக்கு மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்க்குறேன். இதுக்கு இந்த மிளகாய், கட்டர் மிளகாய் தூள், சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் கொஞ்சம் சேர்க்குறோம். கொஞ்சம் காரம் தேவையான அளவு காரம் சேர்க்கலாம். இதுக்கு மாசி தூள் நான் சேர்க்க போகிறேன். அது விருப்பம் இல்லாதவங்க அதை அவாய்ட் பண்ணிடலாம். நான் மாசி தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்க்குறேன். இது டேஸ்ட்டுக்காண்டி தான் நான் சேர்க்குறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நான் இதுக்கு அகப்பத்தான் சேர்க்க போகிறேன், கரண்டி போடல. ஏன்னா கரண்டி போட்டால் கஷ்டம் கிண்டுறதுக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்ந்து ஒண்டா வதங்கட்டும். இதுக்கு நான் தேங்காய் பால் சேர்க்கல, தேங்காய் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் அரைக்க போகிறேன் நான். அதுலேருந்து எடுத்து ஒரு 2 மேசக்கரண்டி அளவு நான் இதில் சேர்ப்பேன். இதுக்கு தேங்காய் பால் சேர்க்குறேன், தேங்காய் பூவாகவும் சேர்க்கலாம். நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு தேங்காவை அது பிறகு தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். இது சைட் டிஷ்ஷுக்கு நல்லா இருக்கும். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு அதுகளுக்கு நல்லா இருக்கும். நான் மிக்சி ஜாரில் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுலேருந்து ஒரு 2 சின்ன குழி கரண்டிக்கு 2 சேர்க்குறேன். இதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை இல்லை, கங்கு கீரையும் சேர்க்கலாம், சாரணை சேர்க்கலாம். இப்போ இந்த பிளாக்கொட்டையும் இந்த கீரையும் அந்த தேங்காயில் அவருக்கு கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது. அந்த தண்ணியில் கொஞ்சம் கீரை அவியும். அந்த தண்ணி சேர்க்கக்கூடாது இதுக்கு. ஏன்னா பிளாக்கொட்டையும் நாங்கள் ஏற்கனவே அவிச்சு எடுத்துட்டோம். அப்போ பிளாக்கொட்டை அவிஞ்சிருக்குது. கீரைக்கு ஒரு 2-3 நிமிஷம் வேகிறதுக்கு போதுமான டைம். இதுக்கு அகப்பத்தான் போடணும், கரண்டி ஸ்பூன் போடக்கூடாது. இந்த கீரை வந்து விலகி விலகி வராது கரண்டிகள் போட்டு. அந்த அகப்பைன் தான் எங்களுக்கு ஈஸியாக அதை புரட்டி அப்படியே கிளறி எடுக்கலாம். இப்போ இதில் உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும்.
இப்போ இது ரெடி ஆகிடுது. நான் இப்போ இதை அடுப்பை ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ இதை பார்த்துருப்பீங்க நான் செய்ததை. இது ஒரு ஸ்ரீலங்கன் ரெசிபி. இது பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.